Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays-nale அது நம்ம G T Holidays தான்.
பழங்குடியினர் பகுதிகளுக்கான மருத்துவ வாகனம், மருத்துவ அவசர கால ஊர்தியை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த காட்சிகளையும் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். சாமுவேல் எபினேசர், இன்றைய நிகழ்வுகள் குறித்தும் பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார், இது குறித்தும் சொல்லுங்க.
மோகன், இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமை செயலகத்தில், அதாவது முதலமைச்சர் அலுவலகம் நுழைவாயில் அருகே ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில், அதாவது உண்டு உறைவிடம் பள்ளி மாணவர்களுக்கு பயன்பாட்டிற்காக மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவில் இருபத்தி மூன்று வாகனங்கள் மற்றும் பெருநிறுவனங்களின் சி எஸ் ஆர் நிதி மூலமாக மூன்று வாகனங்கள் என மொத்தம் இருபத்தி ஆறு வாகனங்கள் மற்றும் பழங்குடியின மக்கள் மருத்துவ பயன்பாட்டுக்காக ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் இருபத்தைந்து அவசர கால ஊர்திகள் எனவும் நான்கு கோடியே ரூபாய் செலவில் இருபது நடமாடும் மருத்துவ ஊர்திகள் என மக்கள் பயன்பாட்டிற்கு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்திலிருந்து கொடியசைத்து வாகனங்களை துவக்கி வைக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதைத் தொடர்ந்து பொதுப்பணி மற்றும் அதாவது மறுவாழ்வு துறை சார்பில் விருது விருதுநகர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் உள்ள எட்டு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமிலும் நாற்பத்தி நான்கு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆறு கோடியே ஆஹ் ஐம்பத்தி எட்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது அடிப்படை வசதி செய்ய செய்து துவக்கப்பட்டுள்ள எழுநூத்தி எழுபத்தி இரண்டு புதிய வீடுகளையும் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்திலிருந்து திறந்து வைக்கிறார். இது போன்ற சுற்றுச்சூழல் ஆஹ் துறையிலும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வு ஆஹ் துறையிலும் அதே போல ஆஹ் அதாவது தஞ்சாவூர், சேலம், பாளையங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி நான்கு கோடியே ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவனங்கள் ஆதிதிராவிட உபகரணங்களையும் பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைக்கிறார். அதே போல சட்டத்துறை சார்பிலும் மதுரை அரசு சட்ட கல்லூரியில் நாற்பத்தி எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் அதாவது கட்டப்பட்டிருக்கக்கூடிய கல்விசார் மற்றும் நிர்வாக தொகுப்பு கட்டடங்களையும் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலும் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை இன்று தமிழ்நாடு அதாவது தலைமை செயலகத்திலிருந்து துவக்கி வைப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர். தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை.